Welcome to my channel. இன்றைக்கி நம்ம மேக்ஸி எப்படி வந்து ஆல்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து மேக்ஸி ஆல்டர் பண்ணி சொல்லி டெய்லர்கிட்ட கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு அது வந்து எப்படி தைக்கணும்னு தெரியாது. பாருங்கள், ஷோல்டர் கிட்ட எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. கையுமே சில மேக்ஸியில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ வந்து கை பரவாயில்ல. இப்போ நம்ம அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துணியை வந்து உள்பக்கமாக திருப்பி இதில் இருக்க தையலை வந்து பிரித்து எடுத்துருங்க. அது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரே ஒரு தையல் தான் போட்டிருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ கையை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மேக்ஸியில் ஷோல்டர் வந்து எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஷோல்டர் வந்து ரெண்டு பக்கமும் நல்ல சமமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக பண்ணிவிட்டு ஒழுங்காக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோல் சைடும் ஒழுங்காக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஷோல்டர் வந்து இவங்களுக்கு டோட்டல் செவன் இன்ச்சு. நான் வந்து நெக்கிலேருந்து ஃபோர் இன்ச் மார்க் பண்ணுறேன். டோட்டல் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து செவன் இன்ச் இருக்கும். இப்போ நம்ம செவன் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. கீழே ரொம்ப ஆம்ஹோல் வரைக்கும் நம்ம வந்து வரையக்கூடாது. அப்போது இந்த ஆம்ஹோல் சைடு வந்து ரொம்ப கீழே வரைக்கும் போயிடும். அப்போது வந்து நம்மளால் ஒழுங்காக நம்ம மேக்ஸி வியர் பண்ண முடியாது. இவ்வளோ தான் வரையணும். வரைஞ்சி ஷோல்டர் பக்கம் இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கை பார்த்தீங்கன்னா கை வந்து நார்மலாக கை வெட்டுற மாதிரி இல்லாமல் மேலே வந்து ரொம்ப மேலே வளைஞ்சி வெட்டியிருப்பாங்க. நம்ம நார்மலாக வந்து ஒரு ஒரு இன்ச் விட்டு நம்ம கர்வ் சைஸ் கொடுத்து நம்ம ட்ரா பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா மேலேருந்தே ரொம்ப வளைவாக இருக்கும். அப்போ கையும் வந்து அன்ஈவனாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், கை வந்து சிக்ஸ் இன்ச் இருக்குது. நம்ம நார்மலாக ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே சிக்ஸில் இன்ச்சிலேருந்து ஒரு three and half armhole side வந்து விடுவோம். அதே மாதிரி விட்டுக்கோங்க. கையை நம்ம எப்படி ட்ரா பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம சீசரால் கட் பண்ணிக்கணும்.
இப்போ ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் அவங்க வந்து பிடிக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ சொல்லலைனாலுமே நம்ம பிடிக்கிறது நல்லது. ஏன்னா அதில் வந்து ஒரே ஒரு தையல் தான் இருக்கும். ஷோல்டர்லேருந்து நம்ம இப்படி பிடிச்சி தைச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் சுடிதாருக்கெலாம் எப்படி நம்ம கை ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி இதில் வந்து மின் பக்கம் கொஞ்சம் உள்ளே தள்ளி வெட்டுறது அப்படிலாம் இல்லை, ரெண்டு பக்கமும் சேமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஷோல்டர்லேருந்து கை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேக்ஸியில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஷோல்டர் பக்கம் வந்து கரெக்டாக இருக்கணும் நம்மளுக்கு. எப்போயுமே மேக்ஸிலேருந்து கை கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இதில் கரெக்டாக இருக்குது. இப்போ அவங்க கை என்ன அளவு கேட்டிருக்காங்களோ அதை மார்க் பண்ணி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் இதே மாதிரி தைச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், மேக்ஸி ரொம்ப பெருசாக இல்லாமல் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். Thank you.